பறையர் சமூகம் மட்டும் மிக பெரும் பாதிப்புகளை சந்திப்ப சின்னத்துறை மாணவன் நன்றாக படிக்கிறான் என்பதற்காக வெட்டுப்பட்ட விவகாரம், மேலப்பிடாவூரில் புல்லட் வாங்கி ஓட்டியதற்காக வெட்டப்பட்ட விவகாரம், ஸ்ரீவைகுண்டம் அருகே கபடி விளையாட்டில் சிறந்த வீரனாக இருந்ததை வெட்டிய விவகாரம். பறையர் சமுதாயத்துக்கான கட்சி தலைவர்கள் பாதிப்பிற்கு நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? எவ்வளவு இப்படி சம்பாதித்துத்தான் நீங்கள் உங்கள் கட்சியை வளர்க்க வேண்டுமா? சாப்பிட்டு உங்கள் மனைவி பிள்ளைகளோடு சுகமான வாழ்க்கையை வாழ வேண்டுமா? வெட்கமாக இல்லையா? முதலில் துரோகி உங்கள் அருவருக்கு நேர்மையாக எம் மக்களுக்கு சட்டப்படியாக நீதியை உறுதி செய்வதாக இருந்தால் மட்டுமே ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் உள்ளே வாருங்கள். ஒரு சீட்டோ இரண்டு சீட்டோ இனி வரப்போகின்ற கட்சிகளாக இருந்தாலும் நாம் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைத்து உங்கள் அரசியல் விளம்பரத்திற்காக பறையர் சமூகத்தின் பிரச்சனைகளை நீங்கள் கையில் எடுத்தால் உங்கள் அலுவலகங்களை தேடி வந்து. வணக்கம், நான் உங்கள் சமூகவிழிகள் நிர்வாக இயக்குனர் ஜோயல் பேசுகிறேன். தமிழகத்தில் கடந்த சில வருடங்களாகவே தொடர்ச்சியாக பட்டியல் சமூகம் பாதிக்கப்பட்டு வருவதை நாம் அனைவரும் அறிவோம். அதிலும் குறிப்பாக பறையர் சமூகம் மட்டும் மிக பெரும் பாதிப்புகளை சந்திப்பதை நாம் அனைவரும் நன்றாகவே அறிவோம். உதாரணமாக திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி சின்னத்துறை மாணவன் நன்றாக படிக்கிறான் என்பதற்காக வெட்டுப்பட்ட விவகாரம். அதற்கு அடுத்தபடியாக சமீபத்தில் சிவகங்கை மாவட்டம் மேலப்பிடாவூரில் கல்லூரியில் படிக்கின்ற இளைஞர் புல்லட் வாங்கி ஓட்டியதற்காக வெட்டப்பட்ட விவகாரம். அந்த வரிசையில் நேற்றைய தேதியில் தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே அரியநாயகிபுரம் என்ற கிராமத்தைச் சேர்ந்த தேவேந்திரர் என்ற பட்டியல் சமூக பறையர் சமுதாயத்து இளைஞர் கபடி விளையாட்டில் சிறந்த வீரனாக இருந்ததை பொறுத்து கொள்ள முடியாத ஆதிக்க சாதியினர் பேருந்தில் பரீட்சைக்கு தேர்வெழுதச் சென்ற மாணவனை பேருந்திலிருந்து அடித்து இறக்கி வெட்டிய விவகாரம் மிக பெரும் அதிர்ச்சியையும் வேதனையும் தருகிறது. தமிழகத்தில் பறையர் சமுதாயத்துக்கான கட்சி தலைவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? ஏன் மௌனமாக இருக்கிறார்கள்? பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து அந்த குடும்பத்திற்கு ஒரு ஆறுதல் சொல்லி அவர்களுக்கான சட்டப்படியான உதவிகளை செய்ய ஏன் மறுக்கிறார்கள், தயங்குகிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியவில்லை.
சம்பந்தப்பட்ட ஒரு சில பறையர் சமுதாய கட்சி நிர்வாகிகள் களத்திற்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து, உங்களுக்கு நாங்கள் இருக்கின்றோம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கான பாதுகாப்பை நாங்கள் உறுதி செய்கின்றோம், நீதியை பெற்றுத்தருகின்றோம் என்று பேசி ஆளும் திராவிட மாடல் திமுக அரசிடம் பாதிப்பிற்கு நீங்கள் என்ன செய்கிறீர்கள், எவ்வளவு சன்மானம் என்று விலை பேசி பாதிக்கப்பட்டவர்களுக்கு துரோகம் செய்து அவர்களை விற்று கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இங்கே நடைமுறையில் உள்ள எழுதப்படாத சட்டம். ஆக பாதிக்கப்பட்டவர்களை விற்றதற்கு சமமாக, விற்பனை செய்ததற்கு சமமாக நீங்கள் விலை பேசி சம்பாதிக்கிறீர்களே, நீங்கள்லாம் யார், எப்படி, எந்த வழியில் பிறந்தீர்கள்? எங்களுக்கு புரியவில்லை. இப்படி சம்பாதித்துத்தான் நீங்கள் உங்கள் கட்சியை வளர்க்க வேண்டுமா? இந்த கட்சி நிர்வாகிகள் இப்படி உழைத்து இந்த பணத்தில் தான் நீங்கள் சாப்பிட்டு உங்கள் மனைவி பிள்ளைகளோடு சுகமான வாழ்க்கையை வாழ வேண்டுமா? வெட்கமாக இல்லையா? உங்களது மனசாட்சி உறுத்தவில்லையா? மனித உரிமை போராளிகளாக செயல்படுகின்ற நாங்கள் ஒரு வலுவான தீண்டாமை வன்கொடுமை சிறப்பு திருத்த சட்டம் என்ற சட்டத்தை தமிழகத்தில் அமலுக்கு கொண்டு வர பல்வேறு கட்ட முயற்சிகளை மேற்கொண்டோம். அப்பேற்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க சட்டத்தை நீங்கள் ஆயுதமாக வைத்து விற்பனை செய்து சம்பாதித்து வாழ்கிறீர்களே. இப்பொழுது கூறுகின்றோம், எதிரிகளை நாங்கள் தாக்குகின்றோமோ, அவர்களை கண்டிக்கின்றோமோ, அது போகட்டும், முதலில் துரோகி உங்களை தேடி கருவறுத்து கொள்வதே இனி எங்களது குறிக்கோள். அதைத்தான் செய்தாக வேண்டும். எதிரியை கூட ஏற்றுக்கொள்ளலாம், துரோகியை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது எங்களது கருத்து. இனிவரும் காலங்களில் பறையர் சமூகத்திற்கான பாதிப்புகளில் நேர்மையாக எம் மக்களுக்கு சட்டப்படியாக உதவி செய்து வழக்கில் வெற்றி பெற்று அவர்களுக்கான நீதியை உறுதி செய்வதாக இருந்தால் மட்டுமே ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் உள்ளே வாருங்கள், நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், மனதார ஏற்றுக்கொள்கிறோம். அதை தவிர்த்து இந்த பிரச்சனையை நம் நிர்வாகியால் கையில் எடுத்து விட்டால் வருமானம் பார்த்து விடலாம், ஒரு சீட்டோ இரண்டு சீட்டோ இனி வரப்போகின்ற கட்சிகளாக இருந்தாலும் நாம் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைத்து உங்கள் அரசியல் விளம்பரத்திற்காக பறையர் சமூகத்தின் பிரச்சனைகளை நீங்கள் கையில் எடுத்தால் உங்கள் அலுவலகங்களை தேடி வந்து அடித்து நொறுக்கி சூறையாடுவோம். ஏன் மாவீரன் பூவை மூர்த்தியார் இந்த மக்களுக்காக உழைக்கவில்லையா? அதற்கு அடுத்தபடியாக அண்ணன் சாத்தான்குளம் பாக்கியராஜ் அவர்கள் இந்த மக்களுக்காக உழைக்கவில்லையா?
அந்த இருவரின் வழியில் இன்றைக்கும் நடைமுறையில் அரசியல் ரீதியாக எனக்கும் என் அண்ணன் வழக்கறிஞர் ஆசையாருக்கும் சில மனஸ்தாபங்கள் இருக்கலாம், கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் அவர் என் அண்ணன், என்னை அடித்தாலும் திட்டினாலும் நான் அதை ஏற்றுக்கொள்வேன். வயதில் மூத்தவர், அனுபவசாலி, நான் அவருக்கு கட்டுப்பட்டவன் தான். இந்த பூவை மூர்த்தியார் என்ற பெரும் போராளியும் சாத்தான்குளம் பாக்கியராஜ் என்ற போராளியும் போராடிய அதே வழியில் இன்று தலைமை பொறுப்பேற்று இந்த பறையர் சமூக மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டு வாழ்கின்றாரே ஆசை தம்பி அவர்கள் இந்த சமூகத்திற்காக உழைக்கிறாரே, அது உங்கள் கண்கள் கலகலாம், உங்கள் கண்களுக்கெல்லாம் தெரியவில்லையா? ஏன் அவரது வழியில் நீங்கள் இந்த மக்களுக்கான பயணத்தில் வர தயங்குகிறீர்கள்? எனவே இனி வரும் காலங்களில் எங்களுக்கான உரிமையையும் எங்களுக்கான பாதுகாப்பையும் எங்களுக்கான புரட்சியையும் உறுதி செய்து கொள்ள இனத்தில் பிறந்த நாங்களே எங்களது இரத்த உறவுகளோடு துடிப்பான இளைஞர்களோடு பயணத்திற்கு வருகிறோம். தமிழகம் முழுக்க ஒவ்வொரு மாவட்டத்திலும் இனி என் பறையர் உறவுகள் எங்கு பாதிக்கப்பட்டாலும் பதிலுக்கு பதில் அண்ணன் சாத்தையார் வழியில், அண்ணன் பூவையார் வழியில் பதிலுக்கு பதில் என்ற கொள்கையோடு வருகிறோம். எங்களுக்கு மாற்று சமூகத்தார் யாரும் எதிரியும் இல்லை, நாங்கள் அவர்களை எதிரியாக பார்க்கவும் இல்லை. ஆனால் நாங்கள் ஒடுக்கப்படுகின்ற பொழுது, எங்களது நியாயமான கோரிக்கைகளும் உரிமைகளும் மறுக்கப்படுகின்ற பொழுது அதை மீறி வெளியே வந்து நாங்கள் சுதந்திரமாக வாழ்வதில் தவறில்லை என்பது எனது கருத்து. எனவே இனிவரும் காலங்களில் ஒட்டுமொத்த தமிழகத்திலும் இனமான என் பறையர் பேரின இளைஞர்களின் உறவுகளின் ஒத்துழைப்புடன் களம் காண வருகிறேன்.